ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கின்ற விஷயங்கள், சந்திக்கின்ற நிகழ்வுகள், அதே வேளையில் நாம் எவ்வாறு சம்பாதிக்கிறோம், எவ்வாறு சந்தோஷமாக இருக்கிறோம், நம் குடும்பம் எந்த அளவு சந்தோஷமாக இருக்கிறது, நம் மனைவி மக்கள் எவ்வாறு இருக்கிறார்கள், இன்னும் நாம் குடும்பத்தில் அனைவருடைய முன்னேற்றத்திலும் சரி, நம்முடைய முன்னேற்றத்திலும் சரி, நாம் எவ்வளவு அக்கறையாக இருக்கிறோம், அதே வேளையில் நம்முடைய உடல் நலம் எவ்வாறு இருக்கிறது, பொருள் வளம் எவ்வாறு இருக்கிறது என்றெல்லாம் ஆராய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தொழில் ரீதியாக பணம் சம்பாதிப்பது முக்கியம்தான், செல்வம் சேர்ப்பது முக்கியம்தான். அதே வேளையில் நம்முடைய உழைப்பும் முக்கியமே, அவசியமே. நம்மால் இயன்றவரை கூடுமானவரை அதிக அளவில் உழைக்க வேண்டும், திறமையுடன் உழைக்க வேண்டும், முன்னேற்றத்துக்காக உழைக்க வேண்டும். இதிலெல்லாம் எந்தவித மாற்றமும் இல்லை, எந்தவித தயக்கமும் இல்லை. இருந்தாலும் நம்முடைய உடல் நலனை நாம் பார்த்து கொள்ள வேண்டும், நம்முடைய உடல் நலனை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும், நாம் நம்முடைய உடல் நலனை பாதுகாக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான கருத்து. ஜோதிடம் பார்க்கும்போது, தங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்க்கும்பொழுது படிப்பு, உத்தியோகம், முன்னேற்றம், வெளிநாடு வாசம், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் அனைத்தையும் கேட்பவர்கள் தங்களுடைய உடல் நலத்தை பற்றியும் கேட்டு தெரிந்து கொள்வது அவசியம் என்பது என்னுடைய கருத்து. அது ஜோதிடம்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமா, ஒரு டாக்டரிடம் போனால் கூட தெரிந்து கொள்ளலாமே என்று நீங்கள் நினைப்பீர்கள். வியாதி வந்த பிறகு செல்ல வேண்டியதுதான் டாக்டரிடம், வியாதி வருவதற்கு முன் செல்ல வேண்டியது ஜோதிடரிடம். ஒரு ஜோதிடரிடம் சென்றீர்களானால் ஜாதகம் பார்க்கும் பொழுது, நான் சொல்வது தங்களுடைய உடல்நலனை பார்ப்பதற்கு ஜோதிடரிடம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஜாதக பலன் பார்க்கும் பொழுது ஜோதிடரிடம் செல்லும் பொழுது தங்களுடைய உடல்நலனையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அவ்வாறு தெரிந்து கொண்டீர்களானால் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அந்த அடிப்படையில் தற்போது நாம் பார்க்கவிருக்கின்ற ஒரு ஜாதகம் நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்து வியந்த ஜாதகங்களில் ஒரு ஜாதகம். இந்த ஜாதகரை ஒரு 3 வருடத்திற்கு முன்பு சந்தித்திருக்கிறேன். அவர் வந்து என்னிடம் பலன் பார்த்தார். வேறொரு நண்பர் சொல்லி அவர் வந்து என்னிடம் அவருடைய ஜாதக பலனை பார்த்து தெரிந்து கொண்டார். எதற்காக வந்தார் என்று ஒரு கேள்வி இருக்கிறது அல்லவா? எதற்காக வந்தார் என்றால், அந்த ஜாதகர், இவர் வந்து பெண் ஜாதகர், அவருடைய உடல்நலம் சரியில்லை. அவர் வந்த நேரம் 3 வருடத்திற்கு முன்பு அவர் என்னை ஜாதகம் பார்க்க வரும்பொழுது அவருடைய உடல்நலம் சரியில்லை. எனவே அந்த உடல்நலை பற்றி தெரிந்து கொள்வதற்காக என்னதான் மருத்துவரிடம் சென்று மருத்துவம் பார்த்தாலும் ஜாதக ரீதியாக தம்முடைய உடல்நலம் எவ்வாறு இருக்கிறது என்பது தெரிந்து கொள்வதற்காகவே அவர் என்னிடம் வந்தார். ஜாதகம் பார்த்தேன். 3 வருடத்திற்கு முன்பு அவருக்கு பலன் கூறியிருக்கிறேன். அவ்வாறு பார்த்த ஒரு ஜாதகருடைய ஜாதகம்தான் இது. பெண் அவர் ஒரு பெண், 60 வயது ஆகிறது தற்பொழுது. 3 வருடத்துக்கு முன்பு 57 வயது என்னிடம் பார்க்க வரும்போது அந்த பெண் ஜாதகருடைய ஜாதகத்தை தான் தற்போது பார்க்கவிருக்கிறோம். பார்த்து பயனடையுங்கள். இந்த ஜாதகம் ஒரு பெண்ணுடைய ஜாதகம். தற்போது இன்றைய வயது தோராயமாக 60 வயதாகிறது அந்த ஜாதகருக்கு. அவருடைய ஜனன நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதம், மகர ராசி, லக்னம் தனுசு லக்னம். அவருடைய பிறந்த தேதியில் பிறந்த நேரத்தில் சந்திரனுடைய இருப்பு 1 வருஷம் 8 மாதம் 10 நாள். அதற்கு பிறகு செவ்வாய் திசை ஒரு 7 வருடங்கள், ராகு திசை 18 வருடங்கள், குரு திசை 16 வருடங்கள், சனி பகவானுடைய திசை 19 வருடங்கள். தற்போது 61 வருடம் 8 மாதம் 10 நாட்கள் வரை அவருக்கு சனி திசை நடக்கவிருக்கிறது. தற்போது வயது 60. இன்னும் 1 வருடம் 8 மாதத்திற்கு சனி பகவான் திசையில் குரு புக்தி நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது கிரகநிலையை பார்த்தோமானால் அவர் பிறந்த நேரத்தை வைத்து கணக்கிடும்போது தனுசு லக்னம் வருகிறார். ராசி மகர ராசி, திருவோண நட்சத்திரம். அவருடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ருண ரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். நான் இவ்வாறு சுழித்திருப்பது குறைபாடு நிறைந்த இடம் என்ற பொருள்.
இது அண்டர்லைன் செய்திருப்பது இது பலம் வாய்ந்த இடம் என்று பொருள். இந்த ஜாதகருடைய லக்னத்தில் கேது, 2இல் சந்திரன், 3இல் சனி, சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார் கும்பராசியில், 6இல் குரு, 7இல் ராகு. 8ஆம் வீட்டில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார், சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். 9ஆம் வீட்டில் புதன், 10ஆம் வீட்டில் சூரியன். இதில் என்ன விசேஷம் என்றால், முதலில் இந்த ஜாதகத்தில் முதலில் இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ், அதாவது இதில் இருக்கக்கூடிய மதிப்புமிக்க விஷயங்கள் என்னவென்றால், இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி குரு, ஆனால் 6ஆம் வீட்டில் மறைந்து காணப்படுகிறார். ராசியாதிபதி சனி பகவான், மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் 3ஆம் வீட்டில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். லக்னாதிபதியை விட இவருக்கு ராசியாதிபதி வலுத்து காணப்படுகிறார். இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். லக்னாதிபதி 6ஆம் வீட்டில் மறைவது அவ்வளவு திருப்திகரமான விஷயம் கிடையாது. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய முக்கியமான விஷயங்கள். இரண்டாவது, ஜென்ம லக்னத்தில் கேது, 7ஆம் வீட்டில் ராகு. ஒரு ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம், சர்ப்பதோஷம் உள்ள ஜாதகம். அதுவும் லக்னத்தில், ஜென்ம லக்னத்தில் கேதுவும் 7ஆம் வீட்டில் ராகுவும் அமர்ந்திருப்பதால் திருமண வாழ்க்கை அவ்வளவு சுவையாக இருக்காது, இனிதாக இருக்காது. அதுதான் இந்த ஜாதகத்தினுடைய உண்மை நிலை. இன்னும் பல விஷயங்கள் இதில் விளக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. களத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு ருணரோக சத்துருஸ்தானாதிபதி ஆகிறார். 6ஆம் வீட்டு அதிபதி அவர் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். 8ஆம் வீட்டில் செவ்வாய் நீச்சமடைந்து காணப்படுகிறார். செவ்வாய் இந்த லக்னத்திற்கு, தனுசு லக்னத்திற்கு 5 குடையவன் 12 குடையவன் நீச்சமாகி காணப்படுகிறார். 8ஆம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, சந்திரனுடைய பார்வை செவ்வாய் சுக்கிரனுக்கு, செவ்வாய் சுக்கிரன் 2ஆம் வீட்டிற்கு பார்வை. இதில் மிகவும் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லக்னத்திற்கு, தனுசு லக்னத்திற்கு 7 குடையவன் 10 குடையவன் புதன். அப்பேற்பட்ட புதன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டு அதிபதி சூரியன் 10ஆம் வீட்டில் காணப்படுகிறார். இந்த ஜாதகர் பிறந்த வீட்டில் அவருடைய தந்தைக்கு மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருந்திருப்பார். இவர் பிறந்த பிறகு அவருடைய தந்தையில் வாழ்க்கையில் முன்னேற்றம் பல மடங்கு ஏற்பட்டிருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே வேளையில் லக்னத்திற்கு 7ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு அதிபதி புதன் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். 9 குடையவன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். எனவே இவருடைய திருமண வாழ்க்கை மிகவும் அருமையாக அமைந்திருக்கும். அவருடைய கணவராகப்பட்டவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக இருக்கிறார். ஏனெனில் தர்மகர்மாதிபதி யோகத்தை பெற்றிருக்கிறார் இந்த ஜாதகர். பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார் இந்த ஜாதகர். 9 குடையவன் 10ஆம் வீட்டிலும் 10 குடையவன் 9ஆம் வீட்டிலும் அமர்ந்திருக்கிறார். அதை தவிர பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறார், தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெற்றிருக்கிறார். எனவே பொருளாதார ரீதியாக இந்த ஜாதகர் மிக வலுவான நிலையில் இருக்கிறார். இவருக்கு 4 வீடுகள் இருக்கின்றன, 2 கார் இருக்கின்றன, தொழில் இருக்கிறது, வருமானம் இருக்கிறது, குழந்தை பாக்கியம் பெற்று பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திருக்கிறார். கணவர் அரசாங்க அதிகாரியாக இருக்கிறார். மிக பெரிய பொருளாதார ரீதியில் வளர்ச்சி அடைந்து காணப்படுகிறார். எந்த குறைவும் இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கிறது, வருமானம் இருக்கிறது. இவரும் சொந்த தொழில் புரிந்து வருகிறார். பல வகையிலும் கொடுத்து வைத்தவர் தான், அதிர்ஷ்டசாலி தான். ஆனால் இந்த ஜாதகருக்கு ஒரு குறை இருக்கிறது. என்னவென்றால் உடல் ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான குறைபாடுகள், உடல் ரீதியான தொந்தரவுகள் அதிகம் இருக்கிறது. இந்த ஜாதகருக்கு இவருடைய வாழ்க்கையில் 3-4 சர்ஜரி நடந்திருக்கிறது, 3-4 ஆப்ரேஷன் நடந்திருக்கிறது. Kidney stone surgery, appendicitis surgery, family planning, caesarean, இவ்வாறாக வயிற்றுக்கோளாறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே தான் இந்த ஜாதகருடைய ஜாதகத்தை நான் இந்த இடத்தில் சமர்ப்பித்திருக்கிறேன். உடல் நலம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமானது. நாம் என்னதான் சரியாக இருந்தாலும் நம்முடைய ஜாதகத்தில் கிரகநிலைகள் சரியாக அமையாவிட்டால் உடல்நலம் பாதிக்கப்படும். உடல்நலம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் தொந்தரவுகள் கொடுக்கும். நாம் முன்கூட்டியே தெரிந்து கொண்டோமானால், நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நம் உடலுக்கு பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவரிடம் செல்வதை விட நம் உடல்நலனை பற்றி முன்கூட்டியே தெரிந்து கொண்டோமானால் அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய உணவு பழக்கத்தையும் தினசரி பழக்கத்தையும் கொண்டு வந்து விட்டோமானால் இந்த தொந்தரவுகளிலிருந்து நாம் தப்பித்து கொள்ளலாம் என்பதற்காகவே இந்த ஜாதகத்தை இந்த இடத்தில் சமர்ப்பித்திருக்கிறேன். எனவே இவருக்கு 4 சர்ஜரி வரை நடந்திருக்கிறது. ஆனால் பிழைத்து விட்டார், நன்றாக இருக்கிறார். ஆனால் சரிவர சாப்பிட முடியவில்லை. அஜீரண தொல்லைகள் இருக்கிறது, வாய்வு தொல்லைகள் இருக்கிறது, இரத்தத்தில் குறைபாடு இருக்கிறது.
ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கிறது, எதிர்ப்பு சக்தி குறைந்து காணப்படுகிறார். இவ்வளவு பிரச்சனைகளுடன் இந்த ஜாதகர் ஆனால் நடமாடிக்கொண்டிருக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் வலிமையுடன் காணப்படுகிறாரா என்றால் இல்லை, வலிமையுடன் காணப்படவில்லை. எனவே நாம் சில ஜாதகங்கள் பார்க்க செல்லும்போது நம் உடல் நலனையும் பற்றி தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம் என்பதே என்னுடைய கருத்து. தற்போது ஜாதகத்தை பார்ப்போம். சரி, இத்தனை தொந்தரவுகளும் இந்த ஜாதகத்தில் வருவதற்கு என்ன காரணம் என்று கேட்டீர்களானால் மூன்று விதமான காரணங்கள் சொல்லலாம் இந்த ஜாதகத்தில். முதலில் லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டுக்குடையவன் சந்திரன் இரண்டாம் வீட்டில் காணப்படுகிறார். சுபஸ்தானத்தில், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில். அங்கிருந்து எட்டாம் வீட்டுக்கு பார்வை. எட்டாம் வீட்டில் ஏதும் கிரகங்கள் இல்லை என்றால் பரவாயில்லை. ஆனால் எட்டாம் வீட்டில் ருணரோக சத்துருஸ்தானாதிபதி சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து காணப்படுவதால் இந்த ஜாதகருக்கு வயிற்று பகுதியில், இவர் பெண் ஜாதகம் என்பதால் வயிற்று பகுதியில் பிரச்சனைகள் அதிகமாக தென்படுகிறது. செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து இருப்பதாலும் இந்த இடத்தை, எட்டாம் இடத்தை சந்திரன் அஷ்டமாதிபதி யோகம் பெற்ற சந்திரன் இரண்டில் அமர்ந்து தன்னுடைய இடத்தையே பார்க்கிறார். செவ்வாய் சுக்கிரனையும் பார்ப்பதால் தான் இவருக்கு உடல்நலக் கோளாறுகள். சந்திரனாகப்பட்டவர் நம்மளுடைய உடலுக்கு அதிகாரி, உடல் நலனுக்கு அதிகாரி, மனதுக்கு அதிகாரி. மிகவும் டிப்ரெஷனாகவும் காணப்படுகிறார் இந்த ஜாதகர். எனவே இந்த சந்திரன் அஷ்டமாதிபதி தோஷம் பெற்றிருப்பதும் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சுக்கிரனையும் பார்ப்பதால் தான் இவருக்கு இத்தனை விதமான உடல்நலக் கோளாறுகள். மூன்றாவதாக, முதலில் லக்னாதிபதி ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்தது முதல் குறை. இரண்டாவது குறை, செவ்வாய் சுக்கிரன் எட்டாம் இடத்தில் அமர்ந்து அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் இரண்டாம் இடத்திலிருந்து இந்த இரண்டு கிரகங்களையும் பார்ப்பது இரண்டாவது குறை. மூன்றாவதாக, ஜென்ம ராசியில் கேதுவும் ஏழாம் வீட்டில் ராகுவும் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் வீடு கணவருடைய ஸ்தானம், வாழ்க்கை துணை. அவர் நன்றாகத்தான் இருக்கிறார், தற்போது கூட அவர் நலமாக இருக்கிறார். ஆனால் இவருக்கு தான் உடல்நலக் கோளாறுகள். ஏழாம் வீட்டில் ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திர ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஜாதகருக்கு திருவாதிரையில் அமர்ந்திருக்கிறார் ராகு.
எனவே ஏழாம் இடத்தில் கிடைக்கக்கூடிய இன்ப துன்பங்களை, இன்பங்களை, துன்பத்தை நிறைய நிரம்ப கொடுத்திருக்கிறார். இன்பத்தை அவ்வளவாக கொடுக்கவில்லை. ஏழாம் இடத்தில் கணவனிடமிருந்து பெறுகின்ற இன்பத்தை இவரால் பெற முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இவ்வாறாக இந்த பெண் ஜாதகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. 3 வருடத்திற்கு முன்பு இந்த ஜாதகர் என்னை வந்து சந்தித்தார். இவருக்கு இருக்கக்கூடிய குறைகளை அவர் எதுவுமே சொல்லவில்லை. அனைத்து விஷயத்தையும் நானே கூறிவிட்டேன். அதை பார்த்து அவர் அவருக்கு தேவையான, அவரால் முடிந்த, அவரால் இயன்ற சில பூஜா முறைகளும் ஒரு சில பரிகாரங்களும் ஒரு சில நிவர்த்திகளும் வீட்டிலேயே செய்யக்கூடிய நிவர்த்தி பூஜைகளும் ஒரு எளிய பரிகாரங்களையும் என்னிடம் பெற்றுக்கொண்டு அவர் அதை அனுசரித்து தற்போது முன்பு இருந்ததை விட ஒரு 50% அதிலிருந்து வெளியில் வந்து நன்றாக இருக்கிறார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர் பெண் ஜாதகர் என்பதால் இவ்வாறாக சில பெண்கள், பெண் ஜாதகர்கள் முக்கியமாக ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் கூட தாராளமாக ஜோதிட ரீதியாக தங்களுடைய ஜாதகத்தை அனுப்ப செய்து தங்களுக்கு தேவையான நிவர்த்திகளையும் அதிலிருந்து தாங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு சில குறைந்த அளவு பரிகாரங்களும் வீட்டிலேயே செய்யக்கூடிய சில பூஜா முறைகளும் தாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆண்களாக இருந்தாலும் கூட ஆண்களுடைய பெண் ஜாதகம் என்றவுடன் பெண்கள் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. ஒருவேளை ஆண்களுடைய ஜாதகங்கள் ஆண்களும் அவர்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட்டிருந்தாலும் கலந்து ஆலோசித்து பயன் பெறலாம், பலன் பெறலாம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் வேறொரு நான் பார்த்து வியந்த அதிசய ஜாதகங்கள் என்ற தலைப்பில் சந்திக்கிறேன் மற்றொரு ஜாதகத்துடன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.